செல்வியே,
ஆ சொல்லுங்க.
என்ன செய்யற?
வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன வீடு வாசல்லாம் இப்படியே கூட்டாம போட்டிருக்க? இன்னைக்கு என்ன யார் வரதுன்னு சொல்லியிருந்தேன் உன்கிட்ட. வீடு வாசல்லாம் இப்படி சுத்தம் பண்ணாம அங்கன ஓட்டு வச்சிருக்க.
யார் வர்றது?
எங்க அம்மா வருது, 5 வருஷம் கழிச்சு மருமகளையும் மகனையும் பார்க்க வருது. வீடு வாசல் சுத்தபத்தமா வை, எங்க அம்மா வந்தா சுத்தமா இருக்கணும்னு சொல்லு.
எங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
எங்க அம்மா அப்படியே எங்க அப்பாவை காலில் விழுந்து விழுந்து கும்பிட்டு கவனிச்சு பார்த்துக்கிறேன். நீ அது மாதிரி வந்தனே வாடா வாடான்னு சொல்லிடாத, வாங்க மாமா போங்க மாமான்னு சொல்லு. அத்தை வந்தனே ஏதாச்சும் வச்சு கொடு, எல்லாம் சுத்தபத்தமா வச்சுக்க. ஏண்டா எங்க அம்மா வந்தனே சுத்தபத்தமா இருக்கிறதையும் பாக்கு. உன் தரதாக்கா போட்டு இப்படி போட்டுறாத, முதல்ல இவங்க எத்தனை கூடி சுத்தம் பண்ணிய அவங்க வராங்க சமைச்சு வைய,
有人，
சரி
இப்போ வந்துருவாங்க. 5 வருஷம் கழிச்சு எங்க அம்மா இன்னைக்கு வருது, பார்த்து பக்குவம் நடந்துக்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எங்க அம்மாட்ட எப்படி இருக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க. எங்கள் அம்மா சொல்லி தந்துரு. கோபமாக பேசினாலும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கிற பாரு. எங்கள் அம்மா அப்படி எல்லாமே எங்கள் அப்பா கிழிச்சுக்கிட்டு கோடை தாண்டான்னு தாண்டாது. எங்கள் அம்மா அப்படியே வந்தது.
சரி.
நீ எதுவும் தப்பா தவற பேசிடாத. எங்கள் அம்மாட்ட வாங்கத்த உட்காருத்த சாப்பிடுறத நல்லா பக்குவமாக பேசி எங்கள் அம்மா சொல்றதெல்லாம் கற்றுக்க நீ, அதே உனக்கு நல்லது.
டேய் டேய், நானே கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் முடியாமல் படுத்திருக்கேன். 5 வருஷம் அவன் இந்த பொம்பளை சோக்கு தேடி ஓடி போயிட்டானே. என்னைய வேற பெத்த தாய் தகப்ப வேணான்ட்டு அவனை பார்க்கணும்னு கூப்பிடுக்காரு. கண்ணு வேற வலிக்குது, இந்த கன்றாவியை வேற பார்க்கணுமா? ஏன் ஏன் இந்த அநியாயம் பண்ற? உனக்கும் வாக்கப்பட்டு உன் குடும்பத்துக்கெல்லாம் ஆக்கி பொறிச்சு இந்த வயசான காலத்தில் ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க விடுறியா நீ?
有人，
ஏன் தேர்ந்த கொடுமை பண்றியோ தெரியலையே கடவுளே. இது எனக்கு தேவையா? நான் பாட்டு கஞ்சியை குடிச்சுக்கிருக்கேன். அவன் எப்போ இருக்கட்டவளோ என்னமோ சுத்தமாக இருக்காளோ இல்லையே. நான் வேற ரொம்ப சுத்தக்காரி, என்னன்னு இருக்காளோ தெரியல. இந்த வீடு நல்ல பெரிய வீடாத்தான் கட்டிருக்கேன். சொந்த வீடா இருக்குமா? சொந்த வீடு என்ன தெரியலையா? ஊடு தலையாடி பொம்மை மாதிரி பேசு. நீ உன் பொழப்பும் கடத்திட்ட என் கூட சேர்ந்து. ஒரு திறமை இல்லாத ஆளை கட்டு எவ்வளவு கெட்டியா பொழப்பு பொழைச்சு அவன் தேடி வருவான்னு பார்த்தா அவனை தேடி நம்ம வர ஆளுக்கு வச்சுக்கிருக்கீ நீ. கடவுளே. ஏ தங்கப்பாண்டியே,
அம்மா வாமா வாமா, இப்பத்தே வந்தியாம்மா? வாமா வாமா வாமா, அழுகாதம்மா அழுகாதம்மா, வாமா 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 வாமா, அழுகாதம்மா, வாங்கம்மா வாங்கப்பா வாங்கம்மா வாங்கம்மா.
இப்படி தாத்தால விட்டு விட்டு இந்த பொம்பளை உன வந்துட்டியாடா. ஏண்டா பெத்ததாய் தாப்பனை விட பக்கமெல்லாம் போறேன் பாரு கூப்பிட்டேன்னு.
有人，
சரி வாங்கம்மா வாங்கம்மா. அப்பா தாம்மா கோபம் இல்லாமல் இருக்கு, நீ தாம்மா கோவமா கோவமா பேசுறீங்க.
எப்படிடா கோவப்படாம இருக்கிறது?
சரி வாங்கம்மா வாங்கம்மா.
அத்தை அத்தை வாங்க, அத்தை
பத்து
இதாம்மா உங்கள் மருமக.
வாங்க.
வாங்க நாங்க.
கண்ணாபரேஷன் பண்ணிக்கலாமா?
அப்புறம் நான் பகுமானத்துக்கு நான் கண்ணாடி போட்டிருக்கேன்.
சரிம்மா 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 சரிம்மா, வாங்கம்மா வாங்கம்மா.
எந்தெந்த கொடுமை தீர நினைக்கிறது?
பார்த்து உட்காருமா, வாமா. இந்தா இருக்குமா சோபா, வாமா.
அதுல எனக்கு உட்கார தெரியாது. நான் எப்பயும் கால் நீட்டி கீழே உட்காந்துக்கிறேன். நம்ம எந்த காலத்துல சோபாவில உட்காந்தேன்?
அம்மா அம்மா சோபாவில் உட்காருமா.
ஆத்தே ஆத்தே ஆத்தே
有人，
சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா, பார்த்து உட்காருமா.
குடியாரனுக்கு வாக்கப்பட்டு நீ கொடுக்குறியே மிதிக்கிறியா? நான் எந்த கவலைய நினைக்க,
சரிம்மா சரிம்மா. சரி, மாமாட்ட பேக் வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ள வை.
நான் எந்த பகுமானத்தை நினைக்க?
சரிம்மா சரிம்மா, முத முத மையன் வீட்டுக்கு வந்து அழுகாதம்மா அழுகாதம்மா.
ஒத்த புள்ளன்னு நான் பார்த்து பார்த்து வளர்த்து
உன் மருமக எல்லாம் பார்த்துக்குறாம்மா, அழுகாதம்மா, அழுகாம இருமா.
இவங்கிட்ட இனத்தை கண்டமும் இப்படி ஓடி அந்த நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு செல்லம்மா வளர்த்தனே உனைய, ஒத்த பையன் ஒத்த பையன் செல்லம்மா வளர்த்துட்டேன், எதுக்கு இப்படி செல்லம்மா இருக்கிற உட்காடுறா கேவலப்பட்டவனே.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா மருமகளை.
தண்ணி கொண்டு காடி, அது கூட சொல்லணும், அதுவும் சொல்லி தெரியல. உங்க வீட்டுல குடிக்க தண்ணி மட்டும் கொண்டு நிக்கிற உட்காடுறா.
இந்தாங்க தண்ணி.
இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, உட்காருமா.
இது தண்ணி கேட்ட தண்ணி தான் குடிப்பியா? ஒரு காப்பி தண்ணி கூட கிடைக்காதா?
இந்த கொண்டு வரேன் இதை குடிங்க, கொண்டு வரேன்.
எப்ப
போய் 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 எங்கள் அம்மாவுக்கு காப்பி இல்லாட்டி ஏதாச்சும் ஹார்லிக்ஸ் ஏதாச்சும் போட்டு கொண்டு வரி, கண்ணாப்ப முடியாது.
போதும்டா நிறுத்து. அம்மா மேல பாசக்காரன்னு எனக்கு தெரியும். அம்மா மேல பாசம் எல்லா வீட்டுக்கும் இந்த நிலைமை தான்டா. பெத்தவள பித்து பிள்ளை மனம் கல், பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்.
சரிம்மா சரிம்மா.
ஏன்?
உன் பேர் என்ன பேரு?
என் பேர் பிரியா.
பிரியா. அதே பிரியாவே வந்துட்டேன் கூட.
என்னம்மா மருமகளை திருப்பி திருப்பி பார்க்குற? நல்லா தானே இருக்கு?
என்ன என்ன கோயில் கும்பிட்றவுல?
ஐயன் கோயில் கும்பிட்றோங்க.
ஐயன் கோயில் கும்பிட்றோம் இல்லையா? முறமதை முறையெல்லாம் சரியாத்தான் இருக்கு. கல்யாணி கவரிங்க பித்தால பொச்சை போட்டுக்கிட்டா நீ கூட வந்த.
உங்கள் மையன் அத்தனை எடுத்து போடுறாங்க.
பின்ன உங்க வீட்டுல இருந்து எதுவுமே கொண்டு வரலையா?
ஆஹா, கொண்டு வரல எதுவுமே.
இந்த தோடு
அதுவும் கவரிங் தான்.
அதுவும் கவரிங்க. சீலையாவது ஒண்ணுதான், வேற பக்கத்து வீட்டு கட்டி வாங்கிட்டியா?
சேலை உங்கள் மையம் எடுத்து கொடுத்தது தான்.
எடுத்துக்கு வந்தானே அவன் ஒரு களவாணி பையன், அப்பவும் கூட சேர்ந்த களவாணி பையன் வீட்டுல களவாண்டுக்கு வந்தாங்க. நம்ம பாத்தியா?
ஏம்மா கடையில் எடுத்து வந்ததாம்மா.
கடையில தான் காசு கொடுத்தே களவாண்டுக்கு வந்தேன். நான் நினைத்த கண்டேன், எனக்கு தெரியாத உனக்கு ஒப்பன் புத்தி அப்படியே இருக்கடா உனக்கு.
காசு கொடுத்து தாம்மா எடுத்துட்டு வந்தது. ஏம்மா காசு கொடுத்தாம்மா எடுத்து, உன் மருமகள் நான் தாம்மா போய் எடுத்து வந்தேன், ரெண்டு பேரும் தான்.
என்னடா பெரிய என்னமோ பணக்காரி என்னமோ பந்தா பண்ணிக்கிருந்தீங்க. சரி ஏதோ பரவாயில்ல, வீடாவது நல்லா கட்டிருக்கீங்களே. எத்தனை லட்சமா இருக்கும்
வாடகை வீடுன்னு 6 மாதம் வாடகை கூட கொடுக்கல.
வாடகை வீடு? 6 மாசம் வாடகை கூட கொடுக்கலையா? அப்ப என்ன ரெண்டு பேரும் என்ன புடிங்கி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஏம்மா 6 மாசமா வேலை இல்லைம்மா, வீட்லயே இருக்கேம்மா. 6 மாசமா வீட்டில் இருக்கேம்மா,
பேச குறடா. என்னமோ 6 மாதம் வீட்டுல இருந்து எவ்வளவு விட்டு வேலைக்கு போக தோணலையா?
வேலை இல்லைம்மா, வேலை இல்லைம்மா.
வேலையே இல்லையா? ஏன்னா உலகத்துக்கே வேலை அப்புறம் இந்திக்காரெல்லாம் வந்து குமிச்சுக்கிறீங்க, உனக்கு மட்டும் வேலை இல்லையா?
ஏம்மா இங்கே நான் போன எங்கனம்மா வேலை தராங்க?
உன் மூஞ்ச பார்த்தா வேலை தருவாங்களே, வேலை தர மாட்டேன்றாங்களா?
வேலை தர மாட்டுறாங்கம்மா. போன வேலை இல்லைன்னு பற்றி விட்றாங்கம்மா.
இல்லை இவ்வளவு இந்த அழகி சுந்தரியை பார்த்துக்கிட்டே வந்திருக்கியா?
நீ வேற பேசாம இருமா.
என்ன மூஞ்சி இந்த போக்கு போகுது? என்ன வாடகை கொடுக்க முடியும், வாடகையும் இல்லைன்ற நகையும் இல்லை நட்டும்ன்று சும்மாதான் வந்தாக்கும் வெறிஞ்சிருக்கி.
எங்கள் அம்மாங்க போடுறேன்னு சொல்லியிருக்காங்க அத்தை.
என்னத்த
கொஞ்ச நாள் கழிச்சு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் 5 வருஷம் கழிச்சு என்னமா ஓடுறாங்க? மூஞ்சியும் முகரையும் பாரு.
இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீ அத்தைகிட்ட பக்குவமா பேசிக்கிறியே, நல்ல இடம் சொல்லித்தர வந்திருக்கு நாளைக்கு.
என்னடா கசூசுன்றீங்க?
ஒன்றும் இல்லைம்மா.
இதுக்கு
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல.
தாங்க நான் வேணாம் இந்த வீட்டுக்கு வரமானது இந்த கன்றாவில நான் பார்க்க வேணாம்னு இருந்தேன். எங்க அண்ணன் மையன், எங்க அண்ணன் பிள்ளை எத்தனை லட்டு கணக்கா பிள்ளை, அப்படி கிலோ கணக்கு நகை போட்டு கட்டி கொடுக்குறேன் முடியா. இவ எனத்தை பத்தி மைய வச்ச மசக்க வச்ச எண்ணத்தடி வச்ச எண்ணத்தடி வச்ச எண்ணத்தி வச்ச எண்ணத்தடி வச்ச முழிக்கிறான் பாரு மேலே இங்க
ஏம்மா நகையை பற்றிலாம் பேசாதம்மா, குணம் இருக்கணும்மா.
பல்ல பல்ல இருக்கிறா பல்ல கட்டாம நடிடா கேவலப்பட்டவனே. நகை குணம் தன்னை பார்த்தல, தண்ணி ஒன்று கொண்டு கொடுக்கும்போது பார்த்தல என்ன தண்ணின்னு தண்ணியை மட்டும் கொடுப்பா.
நகையை பார்க்காதம்மா, குணத்தை பாரும்மா. அம்மா இப்போ தானம்மா வந்திருக்கேன், வந்தனே என்னம்மா செஞ்சுருக்க? செஞ்சிருவோம்மா, நான் கறி எடுத்து வந்திருக்கேம்மா.
போதும்டா, நீ செஞ்சது வத்தலையா, நீ செஞ்சது வத்தலையா.
அம்மா அப்படியே சொல்லாதம்மா.
நான் அதுக்கு அந்த கன்றாவை பார்க்க வரலான்ட்டேன். 6 மாதம் வாடகை கொடுக்காம இருக்காங்களா? என்னமே என் மயன் கொடி கட்டி பறக்கிறியா, மயங்கிட்ட போனா வேணும்ன்றது செய்தியான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து கண்ணு வேற வலிக்குது, ரொம்ப பேச முடியல. ஓ கடவுளே.
ஏம்மா நீ கண் ஆபரேஷன் பண்ணிக்கிறது வந்து லிஸ்ட் எடுக்க உன்னை கூட்டு வந்திருக்கம்மா. அப்பா நானு.
போதும்டா, நான் லிஸ்ட் எடுத்தது போதும். உங்ககிட்ட வந்து அப்படி நீங்களும் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கீங்களடா.
ஏம்மா நாங்கள் சோத்துக்கே வந்து உன்னை பார்த்துக்கிறோம்மா, பேசாமல் இருமா.
பாப்பீங்க பாப்பீங்க கிழிச்சது நல்லா இருக்கும்போது பார்க்கணும். கண்ணை அப்புறத்தை பண்ணி எந்த இந்த மூஞ்சி எப்படி வச்சிருக்க? அவர் வந்து செத்த நேரத்துக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்கோம்? பொண்டாட்டி சீதேவியா இருக்காளா மூதேவியா இருக்காளா பாரு.
ஏம்மா அப்படித்தாம்மா கும்பு. ஏம்மா நீ கொஞ்சம் நல்லா பேசுமா மருமகிட்ட.
நல்லா எப்படி பேசுறது? ஏண்டா எனக்கு பகுத்த இருக்காதா?
ஏம்மா இருக்கட்டும்மா,
எங்க அண்ணன் மாலை கட்டுறான்னு கேட்டியா? காலேஜ் முடிச்சுட்டு டாக்டரா இருக்கா. ஒரு குலம் நாங்க ஒரு ரம்டாங்க, இவனுக்கு 30 பவுன் ஒரே செயின் போடுறோம்டாங்க. கேட்க மாட்டேன்ட்டாரா, கேட்க மாட்டேன்ட்டாரா, கேட்க மாட்டேன்ட்டாரா.
உன் மனசுக்கு பிடிக்க வேணாமா?
மனசுக்கு இது என்னத்தை பிடிச்சிச்சு?
செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன பிடிச்சிச்சு இப்ப இந்த மனசுல? என்னடா பிடிச்சிச்சு?
ஏம்மா நல்லா தாம்மா இருக்கா, நீ வேற குறையா சொல்லாதம்மா.
அது அப்படித்தான் தெரியும். அது எல்லாம் அந்த மைய வைக்கிற என்ன நீ தெற்கு சீமைக்காரியடி? உன் ஊர் என்ன ஊரு? தெற்கு சீமை. அந்த திரும்ப தெற்கு சீமைக்காரியா நீ? அந்த சைடு நிறைய அந்த மைய வைக்கிற பழக்கம் நிறையா இருக்கு. நல்லா வாட்ட சாட்டமா இருக்கு, சொத்து சுகம் நிறையா இருக்குன்னு மைய வச்சு விட்ட அவனை. மைய வச்சு விட்டேன். அதான் உண்மை. போய் மொதல் உனக்கு தக்கதான் எடுக்கணும். போய் அங்க நான் இடிக்கிற எனக்கு கண்ணு தெரியாது பாத்தியா?
ஏம்மா இப்படியே பேசாதம்மா.
இல்லை, டீ கொண்டு வரேன்னு சொன்னேங்க அத்தை.
மருமக உனக்கு சாப்பாடு கொண்டு வரவான்னு கேட்குறாம்மா, சாப்பாடு டீ கொண்டு வரவான்னு கேட்குறாம்மா.
டீ கொண்டு வர போய் கோடாங்கிட்ட கேட்டுவா. கோடாங்கிட்ட போய் கேட்டா ஒத்தப்பட்டியில வைரமணி கோடாங்கி இருக்காப்புல கிளீனா சொல்லுவாப்புல. அவர்கிட்ட போய் போய் பார்த்து முத்து போட்டு பார்த்துட்டு வந்து டீ போடு.
இந்த போட சொல்லிக்கம்மா, அந்த சமைச்சு அப்படியே டீயை குடிச்சிட்டு சாப்பிடுவோம்மா.
போலும்டா, வகுறு குழு குழுன்னு இருக்கு, வகுறு குழு குழுன்னு இருக்குடா.
சாப்பிட்டு டீ சாப்பிடுமா.
பத்த மகனே ஒத்த மகன் பெத்து வளர்த்து ஆளாக்கி இந்த கன்றாய் உனக்கு ஆளை வந்து பார்க்கணும்.
ஃபுல்லாக நினைக்காதம்மா.
எப்படி பிள்ளை விட்டுட்டு ஓடி போயிரு இங்கே பெத்த தாய் அப்படி விட்டுட்டு? அப்படியே உங்களுக்கு அந்த வயசு வந்து உங்களுக்கு கண்ணை மறைச்சிருது. காதல் பண்ணாங்களாம் காதல், அப்புறம் மூக்கல்.
அப்படிலாம் நினைக்காதம்மா.
என்ன வாயில குளக்கட்டையா வச்சிருக்க, ஏதாவது பேசணும். என்கிட்ட மட்டும் வீட்டுல நாக்க 4 முளை மூக்கு 3 முளை வச்சு பேசுற, ஏதாவது பேசுறான்னு ஊமையா இருந்தே சாதிக்கிற மனுஷன் நீ ஒரு ஆளுக்கு. ஆமா, நீ இதே காரியக்காரன். நான் கத்துற ஊரம் செருப்படி வைத்தவ கேட்டு கத்துறவன் நாங்க டப்பு டப்புன்னு பேசுற கெட்டவங்க. இந்த மூக்குலேயே முணு முணுன்னு பேசுறவாரு நீங்க எல்லாம் நல்லவங்க. அப்படியே இருந்துட்டு போங்க. போம்மா, எந்த கன்றை நான் பார்க்கவா? நான் இருந்துட்டு போறேன்டா.
எதுக்குமா அப்பா வயிறு எப்படின்னு இப்படிலாம் சொல்லாதம்மா.
நான் போறேன்டா, போறேன், போதும்டா, குழு குழுன்னு இருக்குடா.
போறேன் போறேன்றியா, 10 நாளைக்கு இருந்துட்டு போம்மா.
நீ சொல்ற கோத்த உன் பொண்டாட்டி சொல்றாளாடா.
ஏம்மா சமைச்சு வச்சிருக்காம்மா, உனக்கு பேசாம உட்காந்து சாப்பிடுமா.
என்ன சமைச்சு வச்சிருக்க?
அத்தை இப்போதான் கறி எடுத்துகிட்டு வந்தாங்க, சமைச்சிட்டு தர்றேன் அத்தை, சாப்பிட்டு போங்க.
கறி குழம்பா?
ஆமாம், கொஞ்சம் அப்பே பரவாயில்ல.
நல்லா வைப்பியா? சாப்பிட்டு போவோம். கறி குழம்பா?
வீட்டில் ரொம்ப வளமையாக நல்லபடியாக வைக்கிற குடும்பமா நீங்கள்?
ஐயே, எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாது.
போகட்டும், உன்னைய பேசிக்கிறேன் பொறு.
விடு பொம்பளை வந்து இப்போ நல்ல பிள்ளையா தானே இருக்க. ஆ ரெண்டு நாளைக்கு இருந்து சாப்பிட்டு போவாங்க.
நல்ல பிள்ளையா இருக்காளா?
விடு பிள்ளை.
நல்ல பிள்ளையா?
ம் ஆ நல்ல பிள்ளை.
நாங்களாம் நல்ல பிள்ளை இல்லையா? ஏன்னா அதுக்குள்ள உனக்கு மைய வச்சு விட்டாளா? மைய வச்சு விட்டாளா? இவ்வளவு உனக்கும் மைய வச்சு விட்டாளா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
யாத்தே இந்த மைய வைக்கி சிரிக்கி தலை கட்டிக்கிறத பாரு. செத்த நேரத்து நல்ல பிள்ளை வரும்போது அம்புடு கோபத்துல வந்தியாடா கிழட்டு பழைய கரிங்கஞ்சின்னு மறந்துட்டேன். நல்ல பிள்ளை இருக்கியான் பாரு. உங்க வம்சமே சோத்துக்கு திண்டா அந்த வம்சம் தானே. சே, அன்னைக்கே நான் இவனுக்கு மாட்டேன். உனை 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 அன்னைக்கே நான் வேணாம். 5 வருஷமாச்சு வேணாம்னு மூஞ்சில் முழிக்கல. செத்தாலும் கவர்மெண்ட் தூக்கி போட்டு சோத்து
ஏம்மா எதுக்குமா வந்தனே அப்பாவுக்கு வயிறு இப்படி சொல்லி ஒப்பிச்சுக்கிட்டே இருக்க?
இல்லடா, உங்களை தூக்கி வச்சு கொஞ்சம்டா. உன்னை வயிற்றுல ஓட்டு, மடியில ஓட்டு, திண்ணையில ஓட்டு, எறும்பு அடிக்காம ஈ அடிக்காம ஒத்த பையன் நான் வளர்த்தனே.
விடுமா, பேசாம இருமா.
கருமாத்தூர் மூணு சாமி, உனக்கு கண்ணு இல்லையா? இவனை நான் நடந்தே உன்னை தூக்கி வந்தேனே இல்லைக்கு எனக்கு பிள்ளை வர கொடுத்து 15 வருஷம் கழிச்சு தவம் இருந்து பெத்தடா பெத்தண்டா உனைய. இன்னைக்கு இந்த பொம்பளை சோக்கு தேடிக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கிற வெறும் ஆள் கஞ்சியை கொடுத்துக்கிட்டு
ஏம்மா அப்புறம் என்னம்மா செய்ய, நம்ம சொத்து கொத்து பாத்துக்கலாம்மா.
நம்ம சொத்து பத்த பாத்துக்கிறியா? செருப்பு பிஞ்சு போக எங்க சொத்துக்கிட்ட வந்தியாக்கு.
எதுக்குமா இப்படி பேசுற? அப்புறம் யாரும்மா பாக்குறது நம்ம சொத்து கொத்தெல்லாம்?
ஆனா அனாத ஆசிரியர்ல கூட எழுதி வைப்பி உனக்கும் உன் பொண்டாட்டி கொடுத்து அப்படி ஒரு நினப்புல வேற இருக்கீங்களா? ஏண்டா?
ஏம்மா பேசாம இருமா, நம்ம சொத்து கொத்து பார்க்க நான் இருக்கேம்மா, பேசாம இருமா. அழுகாதம்மா, நீ அப்பா வையாதம்மா.
ஆ பொறுங்க,
சாப்பிட்டுட்டு 10 நாள் இருந்துட்டு எல்லாம் போகும்மா மொத்தமா ஊருக்கு.
எதை கொடுத்தாலும் கொடு சொத்து இவனுக்கு. ஓய், அந்த வாலாந்தூர் கம்மாயை மட்டும் இவனுக்கு கொடுத்துறாரு. அது எங்க அப்பன் மட்டும் சொத்து எனக்கு கொடுத்தது. எங்க வாலாந்தூர் எங்க அப்பன் மட்டும் கோயில். ஓய், அந்த கம்மாயை மட்டும் இவனுக்கு கொடுத்துறாரு. அந்த புடக்காக்காரன் வந்து 2 சண்டை கூட அது வாட்டு குடிசை போட்டு அதில் ஓட்டுக்கிட்டு சொத்து வேற எப்படி ஒரு நினப்பு நினைச்சுக்கிட்டியா நீ?
ஏம்மா எல்லாம் போகும்மா மொத்தமா ஊருக்கு.
எல்லாம் எங்க பண்ணி அடிக்க வர செருப்பு பிஞ்சு போகும் 2 பேத்துக்கு, மானம் கேட்டு போகும், மகிழி பூத்து போகும்.
ஏம்மா நீ அடிச்சாலும் அடிச்சுக்கம்மா, எல்லாம் ஊருக்கு போய் நான் பாத்துக்கிறேம்மா. நீ வீட்டில் இருமா அப்பா நீ
நீ எங்களை பார்த்து கிழிச்சது போதும்.
தோட்டத்தோட நான் வந்து பாத்துக்கிறேம்மா.
தோட்டம் தான் நீ கிழிச்சது போதும்டா. எங்க சோறு ஊத்த போகணும், நம்ம சோறுத்துக்கு சோறு வேணாம் அப்படி வாடியா.
ஏம்மா சோறு ஆறிக்கிட்டு இருக்குமா, பொறுமா.
எந்திரா கழுத்து பல எந்திரா.
ஏம்மா அம்மா உட்காருமா.
ஏன்னா கறி கஞ்சி நம்ம ரெடியா இருக்குண்டா.
ஏம்மா இந்த குழம்பு காய்ச்சிருக்கு இப்போதாம்மா, நீ வர்றதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டு வந்தேன்.
இப்பத்தான் கறி எடுத்துட்டு வந்தியா?
ஏம்மா ஒரு நிமிஷம் காய்ச்சிருமா, உட்காருமா
ஒரு நிமிஷத்துல கஞ்சி வச்சிடலாம் பொண்டாட்டி.
உட்காருமா உட்காருமா
தண்ணி மந்து கொடுக்கும்போதே பார்த்துட்டேன். ஐயோ கடவுளே கடவுளே,
உட்காருமா, மருமகவே குறை சொல்லாதம்மா.
எல்லாத்தையும் மணக்குது கறி குழம்பு.
有人。
என்னங்க போயிட்டாங்களா? ஏங்க என்னமோ வந்து நின்றுக்கிட்டு என்னமோ சொன்னீங்க. எங்கள் வீடு மரியாதையான குடும்பம், எங்கள் அப்பாவெல்லாம் அப்படி கிழிச்ச ஓடு தாண்ட மாட்டாருன்னு, எங்கள் அம்மா அவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. வீடவே நார வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வம்சத்தவே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வம்சத்தை பார்த்துட்டா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பேச
பாத்தியா என்னமோ நல்ல மருமகன்டா. ஏலே கழட்டு பழைய என்னமோ நல்ல மருமகன்டா. பவுடர் போட்டு பின்னு குத்துறாப்ப நல்ல மருமகள் ஆயிடுவாளா? எந்திர அந்த மான கட்ட கஞ்சி குடிக்கிறது.
கிளி கிளிக்கிறாள், எந்த ஒரு காரியா இருப்பா?
ஏன் கேவலப்பட்டவனே, ஏன் போடா கேவலப்பட்டவனே, கேவலப்பட்டவனே, கேவலப்பட்டவனே.
அம்மா அம்மா உட்காருமா, அவன் என்னத்தோ பேசிக்கிட்டா தெரியாம உட்காருமா, உட்காருமா, அவன் என்னத்தோ தெரியாம பேசிக்கிட்டு இருக்கா.
கஞ்சி வேணாம், ஒண்ணு வேணாம்ல.
அத்தை சோறாக்கிட்டு இருந்தா
ஏன் போடு உன் கஞ்சி போடு போடு, உனக்கு சாந்தி பண்ணி போடி பயமில்லா
அம்மா அம்மா
அத்தை குழம்பு ரெடி
என் பிள்ளை.
போயிட்டாருமா,
அம்மான்னு சொல்லாதடா, நீ
ஆயிடுச்சு.
வாமா வாமா வாமா, சாப்பிட்டு போவோம்மா.
என்னை அம்மான்னு சொல்லாதடா, அம்மான்னு சொல்லலையா?
சரி எல்லாம் போவோம்மா மொத்தமா.
போடா போட மான கட்டவனே, போடா போறேன், நான் வரலடா போடா.
அம்மா எல்லாம் மொத்தமா போவோம்மா.